இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி anurakumara dissayanake அவர்களுடைய தலைமையின் கீழ் நாடு வந்து ஒரு ஸ்திரமான கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் கூட இருபத்தி ரெண்டு அமைச்சுக்கள் புதிய அமைச்சுக்களுடைய பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டிருக்கு. இன்றைய தினம் அந்த நேற்றைய தினம் வழங்கப்பட்ட அமைச்சுக்களுக்கான செயலாளர்கள் பதினாறு பேரை இன்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கு. முப்பது வருடமாக பூட்டப்பட்டிருந்த வீதி, யுத்த காலத்துக்கு முன்னரே பூட்டப்பட்டிருந்த வீதி தற்சமயம் தான் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அச்சுவேலி வசாவிளான் வீதியை தான் நான் சொல்றேன். அந்த வீதி நீண்ட காலமாகவே பூட்டப்பட்டிருந்தது. இதனால் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நிறைய இன்னல்களுக்கு மத்தியில் தான் தங்களுடைய போக்குவரத்தை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த வீதிகள் வந்து அவர் திறந்து வைத்திருந்தார். அண்மையில் கூட யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்த anurakumara dissayanake இந்த விடயம் தொடர்பாக நிறைய அக்கறை கொண்டு மக்கள் மத்தியில் ஒரு உரை ஒன்றை நிகழ்த்தியிருந்தார். அதில் ஒரு முக்கிய பகுதி இந்த விடுவிக்கப்படாத காணிகள் இல்லாட்டி மூடப்பட்டிருக்கின்ற வீதிகள் எல்லாம் திறக்கப் போவதாக ஏற்கனவே சொல்லியிருந்தார். அவர் சொன்ன வாக்குறுதியை இன்றைய தினம் நிறைவேற்றியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சரி, அப்படி என்ன செய்தி அவர் சொல்லியிருக்கிறார் சொல்லி நான் பார்த்தோமாக இருந்தால், இலங்கையினுடைய பார்டர் பகுதியில் இருக்கின்ற பருத்தித்துறை கற்கோவளம் பகுதி, இந்த பகுதியில முப்பது வருட காலமாக இராணுவத்தினர் பிடியிருந்த காணி மக்களுடைய பாவனைக்காக விடுவிக்கப்படுது. இன்றைய தினம்தான் அந்த செய்தியை வந்து அவர்களுடைய உத்தியோகபூர்வ தளத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிறதாக. இந்த முப்பது வருட காலமாக இராணுவத்தினர் தான் அந்த காணியை வந்து ஆக்கிரமிப்பு செய்து அங்கே தங்களுடைய காவலரங்களை அமைத்து கொண்டு வந்திருந்தார்கள். இப்பொழுது அது பொதுமக்களுடைய பாவனைக்காக வழங்கப்பட இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு நாட்கள் குறிக்கப்பட்டிருக்கு, பதினாலு நாள் அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. அந்த பதினான்கு நாட்களுக்குள்ளேயே அந்த தாங்கள் ஆக்கிரமிப்பு செய்த இடத்திலிருந்து வெளியேறி வேறொரு இடத்துக்கு அவர்கள் செல்ல இருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த பருத்தித்துறையில் இருக்கிற அந்த கற்கோவளம் பகுதி மக்களுடைய பாவனைக்காக வழங்கப்பட இருக்கிறது. எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தி. சரி, எப்படி மகிழ்ச்சியான செய்தி ஒரு புறம் இருக்கட்டும், இதன் ஊடாக இனி வரப்போகின்ற சில பிரச்சனைகளை பற்றி நாங்கள் சொல்லத்தானே வேணும். இப்ப இந்த காணி விடுவிப்பு தொடர்பாக கடந்த அரசாங்கமும் கூட சில ஒரு நடவடிக்கைகளை எடுத்திருக்கு. அந்த அங்கிருந்த இராணுவத்தினரை வெளியேறுமாறு அவர்கள் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் அந்த பருத்தித்துறை பகுதி, அதாவது கற்கோவள பகுதியில் இருக்கிற மக்கள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னா, இல்லை இல்லை அப்படி அந்த இடத்தை விட்டு இராணுவம் வெளியேறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் ஒன்றை செய்து மகஜர் ஒன்றை பருத்தித்துறை செயலாளர்கிட்ட கொண்டே கையளிச்சிருக்கணும். என்ன காரணத்துக்காண்டி எப்படி செய்திருக்கணும்னு சொன்ன, இப்ப கடந்த காலமெல்லாம் நாங்கள் பார்க்கும்போது காணி விடுக்கிறதா விடுவிக்கிறதா இருக்கட்டும், அந்த வீதிகள் விடுவிக்கிறதெல்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி, அதை வரவேற்று தான் செய்திருப்பினோம். ஆனால் இந்த பருத்தித்துறை கற்கோள பகுதியில் இருக்கின்ற அந்த இராணுவ காவலரனை அகற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்திருக்கணுமே, இதுக்கு பின்னால என்ன காரணம் இருக்கும் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடும். பருத்தித்துறை கற்கோள பகுதியில அதிகமாக இருக்கிறது மணல். அந்த மணல் வந்து அகலப்பட்டு சட்டவிரோதமான முறையில வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. வந்து அந்த பருத்தித்துறை பகுதியில் இருக்கின்ற போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய அனுமதியுடன் நடப்பதாக கூட பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இதன் காரணமாக அந்த இராணுவ காவலர் எடுக்கப்படுமாக இருந்தால் நிறைய பிரச்சனைகளுக்கு இன்னல்களுக்கு மக்கள் முகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் செய்திருந்தார்கள். காரணம், மண் அகழ்வு மட்டும் கிடையாது, அதனோடு சேர்த்து போதைப் பொருள் கடத்தல், சட்டவிரோதமான செயல்கள் எல்லாம் அந்த பகுதியில அதிகமாக நடைபெற்று கொண்டு வந்திருந்ததாகவும், இதன் காரணமாக இந்த இராணுவ காவலர் அதில் இருந்த காரணத்தால அதுவே வந்து குறைக்கப்பட்டு மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பு கருதி அந்த இடங்களில் தாங்கள் தங்களுடைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டு வருவதற்கு இராணுவத்தினர் துணை புரிவதாக கூறி மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்திருந்தார்கள். அவ்வாறு இருக்கின்ற அந்த காவலரின் தற்சமயம் எடுக்கப்பட இருக்கிறது. இந்த காவலர் இருந்த பகுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இது வந்து ஒரு ஆறு ஏக்கர் பகுதி. இந்த ஆறு ஏக்கர் பகுதியும் மூன்று உரிமையாளருக்கு சொந்தமான அந்த நிலப்பரப்பு தான் தற்பொழுது அந்த மூன்று உரிமையாளருக்குமே வழங்கப்பட இருக்கிறது. பாதுகாப்பு கருதி போடப்பட்டிருக்கின்ற இந்த இராணுவத்தினுடைய காவலனாக இருக்கட்டும், வீதி தடையாக இருக்கட்டும், எடுக்கப்படுகின்றது ஒரு விதத்தில் மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தினாலும் இனி நாட்டுக்குள் வரப்போகின்ற சில பாரதூரமான நிகழ்ச்சிகளுக்கு இது வழிகோலக்கூடியதாக இருக்கும் என்பது கூட ஒரு உண்மைத்தன்மைதான். இந்த வீதி தடைகளை பற்றி நாங்கள் பொதுவாக பார்த்தோம் என்று சொன்னால், இப்ப இந்த ஆனரவிலே இருக்குதானே ஒரு வீதி தடை, அது நீண்ட காலமாக முப்பது வருடத்துக்கு மேலாகவே அது வந்து அந்த வீதி தடை அமைக்கப்பட்டு நாங்கள் போகும்போது கூட நின்று அங்கிருந்து வாகனங்கள் சென்ற பிறகுதான் நாங்கள் போகக்கூடிய மாதிரியான ஒரு ஒழுங்கமைப்பு செய்யப்பட்டிருக்கு. இதன் காரணமாக அந்த வீதி தடை ஏன் அமைக்கப்பட்டிருக்கு, யுத்தம் முடிவடைந்து இவ்வளவு காலமாகவும் கூட அந்த வீதி தடை இதில் காணப்பட்டிருக்கு, ஏன் அமைக்கப்பட்டிருக்கு, ஏன் எடுக்கப்படவில்லை என்று சொல்லி பெரிய கேள்விகள் இருந்த வண்ணமே இருந்தது. அது anurakumara dissayanake தலைமையில் அந்த வீதி தடை தற்பொழுது மக்களுடைய பாவனைக்காக விடப்பட்டிருக்கிறது. வீதி தடையெல்லாம் எடுக்கப்பட்டு மக்கள் இலகுவாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் மண்டதீவிலையும் இருக்கின்ற இராணுவத்தினுடைய வீதி தடை அதுவும் எடுக்கப்பட்டிருக்கு. இப்படி வீதி தடையெல்லாம் எடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருந்தாலும், இப்படி வீதி தடையெல்லாம் எடுத்துக்கொண்டு வரும்போது இனி வர போகின்ற காலங்களில் பாதகமான செயலுக்கும் வழிவகுக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்கும் இடமில்லை. ஒரு விடயம் சரியாக செய்யும் போது இன்னொரு சில விடயங்களும் நடைபெறுவதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கிறது. பாதுகாப்புக்கு சில பிரச்சனைகளை பெறும்னு சொல்லி அது என்னென்ன பிரச்சனை என்று நான் ஒரு சில விடயங்களை வந்து நான் சொல்லிவிடுகிறேன். இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அதிகமாக இந்த போதைப் பொருள் பாவனை, சட்டவிரோதமான செயல்கள் அப்படின்னு சொல்லி நிறைய அதிகரித்து கொண்டு வருது. இது இந்த வீதி தடைகளாக இருக்கட்டும், இப்படி இராணுவ காவலர்கள் போடப்பட்டிருக்கிறதால கொஞ்சம் குறைவாக கணிசமான அளவு தான் நடைபெற்று கொண்டு வந்தது இவ்வளவு காலமும். இதெல்லாம் தற்சமயம் எடுக்கப்படும் போது, இந்த வீதி தடைகள் எடுக்கப்படும் போது இந்த ஆனரவில இராணுவத்தினுடைய அந்த பாதுகாப்பு வலயம் ஏற்படுத்தப்பட்டிருந்ததன் காரணமாக தென்பகுதியில் இருந்து கூட சில போதைப் பொருள் பாவனையெல்லாம் வடபகுதிக்கு கொண்டு வரது கணிசமான அளவு குறைந்திருந்தது. அதே மாதிரி தான் மண்டதீவு மண்டதீவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த இராணுவத்தினுடைய வீதி தடை காரணமாக மண்டதீவு பகுதி, அதனையொட்டி காணப்படுகின்ற ஊர்காவல்துறை, வேலணை அப்படி போன்ற இடங்கள்ல அவை வந்து கடல் மார்க்கமாக போதைப் பொருள் பாவனை யாழ்ப்பாணத்துக்குள்ள கொண்டு வருவது தடை செய்யப்பட்டிருந்தது, தடுக்கப்பட்டிருந்தது. என்ற கால்நடைகள் அதிகமாக திருடப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமே காணப்படுகிறது.
இருந்த போதிலும் மக்கள் எதை விரும்புகிறார்கள் என்று சொல்லி பார்க்கும்போது ஒரு சுதந்திரமாக தாங்கள் நாட்டில் நடமாடுவதைத்தான் மக்கள் விரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த காணி விடுவிப்பாக இருக்கட்டும், வீதி தடைகள் நீக்குவதெல்லாம் மக்களுக்கு அதிக மகிழ்ச்சியை தருமாக இருந்தால் ஆஹ் ஜனாதிபதியாக இருக்கின்ற anurakumara dissayanake அதற்கு வழி சமைத்து கொடுத்திருக்கின்றார். இதன் காரணமாக இனி போலீஸ் உத்தியோகத்தர்களுடைய சேவை நாட்டு மக்களுக்கு அதிகமாக தேவையாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். அதோடு இந்த anurakumara dissayanake அவர்களுடைய இந்த பாராளுமன்றத்தில் முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது விழிப்புணர்வு அற்ற ஒரு நபர் பாராளுமன்றத்தில் எம்பியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த தேசிய பட்டியலூடாகத்தான் இவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இதுவரை காலமும் இவ்வாறு எதுவுமே நடந்ததில்லை. ஆனால் இவருடைய தலைமையில் முதல் முதலாக வரலாற்றிலே முதல் முதலாக ஒரு மாற்றுத்திறனாளி ஒருவர் பாராளுமன்ற எம்பி ஆகுவது இதுவே முதல் தடவை. இவரை பற்றி பார்த்தோமாக இருந்தால் பார்வையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினுடைய தலைவர், இவருடைய பெயர் சுகந்த் வசந்த டிசில்வா. அது ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு வயதாக இருக்கின்ற குறித்த நபர் தான் இந்த பாராளுமன்றத்தினுடைய புதிய எம்பியாக இனி இருபத்தி ஓராம் தேதி தான் இந்த பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. அப்பொழுது இவரை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இரு வயதிலேயே எதிர்பாராத விதமாக இவருடைய பார்வை பறிபோய் விடுகிறது. இருந்த போதிலும் அந்த பார்வை பறிபோனாலும் அவர் தன்னுடைய கல்வியை இடை இடைநிறுத்திக் கொள்ளாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார். பாருங்கள், இப்படி ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கின்ற ஒருவர் எம்பியாக வருவது சாதாரண விடயமில்லை. அவர் தன்னுடைய வாழ்வியலில் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் இப்படி ஒரு நிலைமைக்கு அவர் வந்திருப்பார் என்று மக்களாகிய நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். மாற்றுத்திறனாளி என்று சொல்லி அவரை ஒதுக்கி விடாமல் கூட anurakumara dissayanake தன்னுடைய அமைச்சரவையில் அவரை உள்வாங்கி இருப்பது அவரை வந்து அவருடைய திறமைக்கு முக்கியத்துவம் அளித்துத்தான் அவரை வந்து முன்னுக்கு எடுத்திருப்பது நாங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக மக்களாகிய நீங்கள் கருதுகின்ற விடயங்களை காணொலியில் கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவியுங்கள். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.